தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர், பிரதான எதிர்க்கட்சி தலைவரும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இது வந்து தேர்தலுக்கான அந்த அறிவிப்பு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். என்னென்னா, வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்றது மேனிஃபெஸ்டோ அப்படின்னு தனியாக வெளியிடுவாங்க என்றாலும் கூட இது சிறப்பு அறிவிப்பாக, அதுவும் இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய நிறுவன தலைவரான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாளும் அதுவுமாக 109வது பிறந்த நாளும் அதுவுமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். 5 முக்கிய அறிவிப்புகள் வெளிவந்திருக்கின்றன. அதில் பார்த்தீங்கன்னாக்கா, குல விளக்கு திட்டம் அப்படின்றதன் பேரில் பெண்களுக்கான அந்த ஊக்கத்தொகை என்பது 2000 ரூபாய் மாதம் அனைத்து மகளிருக்கும் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அப்படின்றத 150 நாட்களாக உயர்த்தி அந்த அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த இலவச பஸ் பயணம் இருக்கு இல்லையா, அந்த விலையில்லா பஸ் பயணம், அந்த பயணத்தை வந்து பெண்களுக்கு அப்படின்னு வைத்திருந்தார்கள். அது ஒரு லிப்ஸ்டிக் பஸ் மாதிரி விட்டுட்டு அதில் போகிறவங்களெல்லாம் ஓசி என்றெல்லாம் நக்கல் செய்து கொண்டிருந்த அந்த சூழலில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவாக பார்த்தீங்கன்னாக்கா இது குறித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது பெண்களுக்கு மட்டும் என்று இருந்தது அல்லாமல் இது ஆண்களுக்கும் சேர்த்து அதாவது நகர்ப்புற பேருந்துகளில் நீங்கள் இலவச பயணம் அப்படின்றது அனைவருக்கும் அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் இந்த பெண்கள், அதாவது 5 லட்சம் பெண்களுக்கு இலவச அந்த விலையில்லா இருசக்கர வாகனங்கள், ஸ்கூட்டி அப்படின்றதையும் வந்து அறிவித்திருக்கிறார். இப்போ இந்த அறிவிப்புகள் எல்லாம் எதற்காக செய்திருக்கிறார் என்றால், நாம் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறோம் அப்படின்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும், ஏன்னா நிறைய பேர் இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி இலவசங்களாகவே கொடுத்தீங்கன்னாக்கா நிதிநிலை என்ன ஆகுது? ஏற்கனவே தமிழகத்தின் நிதிநிலை எவ்வளவு மோசமாக இருக்கிறதுன்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடிக்கு மேலே கடன் வாங்கியிருக்கிறார்கள். அதுவும் 75 ஆண்டுகளில் இல்லாத வகையில் கடந்த 4 ஆண்டுகளில் கடன் வாங்கியிருக்கிறார்கள். அப்படின்ற ஒரு சூழலில் நிதிநிலை அவ்வளவு மோசமாக இருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட இங்கே வந்து காசு இல்லை அப்படின்ற ஒரு சூழல் இருக்கின்ற நிலையில் நீங்கள் எப்படி இந்த வாக்குறுதிகளை கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்வி உங்கள் எல்லார் மனதிலும் எழும். முக்கியமாக இந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமே வைக்கிறாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டை பாருங்கள், அவர் அறிவிப்பு மேற்கொண்ட அந்த ப்ரெஸ் மீட்டையும் பாருங்கள்.
வாக்குறுதி எண் 1, மகளிர் நலன் குலவிளக்கு திட்டம். வாக்குறுதி எண் 2, ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம். அறிவிப்பு எண் 3, அனைவருக்கும் வீடு அம்மா இல்லம் திட்டம். அறிவிப்பு எண் 4, 100 நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும். அறிவிப்பு எண் 5, அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம்.
இந்த காணொலியில் அவர் சொன்னது தான் முக்கியமான தகவல். என்னென்னா, நாம் கொடுக்கக்கூடிய இந்த சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம் இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம இலவசங்கள் அப்படின்னு மட்டும் வந்து மட்டம் தட்டி விட்டு சென்று விட முடியாது. இது ஏதோ இரவலாக நம்ம கொடுக்குறோம், இது ஏதோ மக்களுக்கு நம்ம லஞ்சமாக கொடுக்குறோம் அப்படின்றது கிடையாது. இவையெல்லாம் வந்து மக்களை ஊக்குவிப்பதற்காக வழங்கப்படுவது. இந்த மாநிலம் என்பது மக்களால் உருவாக்கப்பட்டது தான். இந்த மாநிலத்தின் அரசு என்பதும் மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்டது தான். இந்த மாநில அரசாங்கத்துடைய நிதி என்பதும் மக்களிடமிருந்து வரக்கூடிய வரியை அடிப்படையாக வைத்து கொண்டிருப்பது தான். அப்படின்னும் பொழுது மக்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில் நம்ம கொடுக்கக்கூடிய சலுகைகள் இருக்குது பாருங்கள், அதை வந்து நாம் தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும் அப்படின்றது தான் நம்ம சொல்லக்கூடியது. ஆனால் அது முறைகேடாக பயன்படுத்தப்படக்கூடாது அப்படின்றத தான் நம்ம சொல்கிறோம். இப்போ உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா மடிக்கணினி, செல்வி ஜெயலலிதா அவர்கள் இலவச மடிக்கணினி அப்படின்னு சொல்லி அவங்க அறிவித்தார்கள். அந்த மடிக்கணினி எத்தனை பேருக்கு பயன்பட்டது அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த மடிக்கணினியை வைத்து நான் வந்து ஒரு ஒரு என்னுடைய கல்லூரி பருவத்தில் வந்து நான் வந்து அதில் தேர்ச்சி பெற்று அதன் மூலமாக நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலையில் இருக்கேன், இல்லை வேறு ஒரு நிறுவனத்தில் ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏராளமான இளைஞர்களை நம்ம பார்க்குறோம். அப்போது அது வந்து ஒரு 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 பயனுள்ள பொருளாக இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இலவச மிக்சி கிரைண்டர் அப்படின்னு கொடுத்தாங்க பாருங்கள். இந்த மிக்சி கிரைண்டர் அப்படின்றத வந்து நிறைய பேர் ஏளனமாக பேசினாங்க. என்னுடைய உறவினர் ஒருவர் வெளிநாட்டிலேருந்து வந்தார். அவர் வந்து ரொம்ப ஏளனமாக சொன்னார், இந்த மாதிரி இதையெல்லாம் கொடுத்து என்ன இது, மக்களை எல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் இலவசமாக கொடுத்து வந்து நீங்கள் சோம்பேறி ஆக்குறீங்கன்ற ரொம்ப தவறான ஒரு வாதம் அது. ஏன் தவறான ஒரு வாதம்னு சொல்கிறேன்னாக்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய பெண்கள், அது கிராமப்புறமாக இருக்கட்டும் நகர்ப்புறமாக இருக்கட்டும், அதுவும் நகர்ப்புறத்தில் வந்து பணிக்கு செல்லக்கூடிய பெண்கள், கிராமப்புறத்துலையும் பணிக்கு போகிறாங்க. பட் கிராமப்புறத்தில் பணிச்சுமை அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்க அது கூடுதலாக இருந்தாலும் கூட அந்த சுமை என்பது அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையோட ஒன்றி போயிடும். பட் நகர்ப்புறங்கள் அப்படி கிடையாது. அவங்க அவங்களுடைய வீட்டிலேருந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகணும், ஆஃபீஸ்லேருந்து திரும்பி வரணும், வந்து அவங்க வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், இப்படிலாம் நிறைய இருக்குது. அப்படின்னும் பொழுது அவங்க சமையல் அறையில் அவங்களுடைய நேரம் அப்படின்றது அதிகமாக இருக்குது. அவங்க செலவழிக்கக்கூடிய நேரம் வந்து அதிகமாக சமையல் அறையில் இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம வந்து எப்படி குறைக்கிறது, அவங்களுக்கு அந்த சுமையை எப்படி குறைப்பது அப்படின்றதற்காகத்தான் இந்த இலவச மிக்சி கிரைண்டர் என்பது வழங்கப்பட்டது. அதே போல் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள், முக்கியமாக குறிப்பாக பெண்கள், அவங்களுக்கு வசதியாக இருக்கணும் அப்படின்னா அந்த கறவை மாடுகள் ஆடுகள் திட்டம், அதையும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அப்பொழுதும் பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள்லாம் எழுந்தது. மக்களை எல்லாம் மாடு மேய்க்க விடுவாரா, மாடு மேய்க்க விடுவாரா, கோழிகள்லாம் இலவசமாக கொடுக்குறாங்க, இதெல்லாம் எப்படி அப்படின்ட்டு கேள்விகள்லாம் கேட்கப்பட்டது. இதை எப்படி நீங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும்? மக்கள் அந்த கோழியை அடித்து சாப்பிட்ற மாட்டாங்களா, ஆட்டை அடித்து சாப்பிட்ற மாட்டாங்களா? இப்படியெல்லாம் ஏளனம் செய்தவர்கள் ஏராளம், சரியா? ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாமே வந்து செயல் வடிவம் பெற்று மிகப்பெரிய அளவில் அது வெற்றி அடைந்தது. அதே போல் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டமும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பெண்கள், ஏழை பெண்கள், அவங்களுக்கு வந்து அது திருமணம் அப்படின்னு வரும்பொழுது அது மிகப்பெரிய உதவியாக இருந்தது. இப்படி எண்ணற்ற திட்டங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து குறை சொன்னவர்கள் ஏராளம். ஆனால் குறை சொன்னவர்கள் எல்லோரும் வாய் மூடி அதாவது அவர்கள் வாயை மூடுவது போல அந்த திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டன. அம்மா உணவகம் எடுத்துப்போம். அம்மா உணவகம் வந்து அவங்க கொண்டு வந்து செயல் வடிவம் கொடுத்த பொழுது பார்த்தீங்கன்னா இதே தான் பேசினாங்க. ஜனதா உணவகம் என்று 1970களில் மொரார்ஜி தேசாய் வந்த பொழுது திறந்தார்கள். ஆனால் அதெல்லாம் வந்து செயல்படுத்த முடியல. ஏன் துக்ளக் சோ ராமசுவாமி அவர் பேசினார், இதை எப்படி இவங்க செயல்படுத்த போகிறாங்க, அம்மா உணவகத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அந்த வெற்றிகரமாக நடந்ததோடு அல்லாமல் இன்னும் சொல்லணும்னாக்கா அது ரொம்ப ஹைலைட் என்னென்னா, அவங்க இறந்த அன்னைக்கு, செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்த அன்று அவருடைய உடல் வந்து மரியாதைக்காக வைக்கப்பட்டது. எங்கே? ராஜாஜி ஹாலில் வைக்கப்பட்டது. அந்த ராஜாஜி ஹாலில் வைத்த அன்றைக்கு கடையடைப்பு, எல்லா கடைகளும் மூடிட்டாங்க சென்னையில். முதலமைச்சருடைய மரணத்திற்கு துக்கம் அனுஷ்டிக்கும் வகையில் எல்லா கடைகளும் ஹோட்டல்ஸ் எல்லாமே மூடிட்டாங்க. எல்லா உணவகங்களும் மூடப்பட்ட நிலையில் அம்மா உணவகம் மட்டும் செயல்பட்டது. அங்கே சென்றவர்கள் அனைவருக்கும் இலவச உணவு அன்றைக்கு பரிமாறப்பட்டது. அப்போது நாம் இறந்தாலும் கூட நம்ம கொண்டு வந்த திட்டம் என்பது காலத்திற்கும் நிற்கும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு தான் அவங்க வந்து அந்த திட்டத்தை வகுத்துட்டு போகிறாங்க. சத்துணவு திட்டத்தை எடுத்துப்போம். சத்துணவு திட்டம் வந்த பொழுது ஏகப்பட்ட விமர்சனங்கள். கருணாநிதி சொன்னார், மதிய உணவு திட்டத்தை வந்து சத்துணவு திட்டமாக அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், ஏன்னா காமராஜர் கொண்டு வந்தது மதிய உணவு திட்டம், அதை விரிவுபடுத்தி சத்துணவு திட்டமாக கொண்டு வந்து கிட்டத்தட்ட 12,000 சொச்சம் ஊழியர்களை, சத்துணவு ஊழியர்களை ஒரே நாளில் அப்பாயின்மெண்ட் பண்ணார். அப்படி செய்த பொழுது மாநிலம் முழுக்கவும் சத்துணவு கூடங்களை வந்து விரிவுபடுத்திய பொழுது தட்டேந்த வைத்து விட்டார் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனத்தை கருணாநிதி வைத்தார். அதற்கு எப்படி நிதி ஒதுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு வந்தது. அந்த காலகட்டங்கள்லேயே பார்த்தீங்கன்னா 1980களில் அதை அவர் கொண்டு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100லேருந்து 150 கோடி செலவாகும், எங்கிருந்து கொண்டு வருவீர்கள் என்று சொன்ன பொழுது, நானே சென்று மடியேந்தி பிச்சை எடுக்கவும் தயார், என் குழந்தைகள் சத்துணவை உண்ண வேண்டும் அப்படின்னு சொன்னவர் எம்ஜிஆர். அதனால் ஒவ்வொரு முறை இது போன்ற அறிவிப்புகள் வரும்பொழுதும் இதை எப்படி செயல்படுத்த முடியும்னு, செயல்படுத்தணும் என்கிற எண்ண ஓட்டம் இருந்தால் அதை செயல்படுத்த முடியும். அதற்கு தேவை நிர்வாக திறமை. தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மோசமான நிதிநிலை சுமையை பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நிர்வாக திறமையற்ற ஒரு பொம்மை முதலமைச்சர் அமர்ந்திருக்கிறார் அப்படின்றதான், வேற ஒன்றுமே கிடையாது. உன் குடும்பம் 3 லட்சம் கோடி திருட்டு போச்சுனாக்கா அப்புறம் எங்கே இருக்கும் கஜானால காசு? நீ கடன் வாங்குறப்ப நீ கடன் வாங்குறதை எதுக்கு செலவு பண்ற? கடன் வாங்காமல் எந்த அரசாங்கமும் செயல்பட முடியாது. இதை நம்ம உள்ளபடியே ஏற்றுக்கிறோம். ஆனால் வாங்குகின்ற கடன் எதற்காக செலவாகிறது அப்படின்றத பார்க்கணும் இல்லை.
அப்போ உன் குடும்பம் வளம் பெறுவதற்காக செலவாகிறது. நீ வந்து இலவச கலர் டிவி கொடுக்குறேன்னு சொல்கிற, அந்த கலர் டிவியின் மூலமாக கேபிள் வந்து உன் குடும்பமே பிடுங்கிட்டு போகணும் வருஷத்துக்கு சந்தா அப்படின்னு நீ பார்க்குற. அப்போ உன்னுடைய எண்ண ஓட்டம் சரியில்லை. உன் குடும்பம் வளம் பெற வேண்டும் என்பதற்காக நீ வந்து திட்டங்களை கொடுக்குற அப்படிங்கும் பொழுதுதான் அது வந்து ஃபெயிலியர் ஆகுது. ஆனால் ஒரு திட்டத்தை வகுத்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இதை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு நோக்கத்துடன், நல்ல நோக்கத்துடன் அது செயல்படும் பொழுது அது வெற்றியாகும். உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா வீராணம் திட்டம். வீராணம் திட்டத்தை வந்து கருணாநிதி கொண்டு வந்தார் 1970களில். எதற்காக கொண்டு வந்தார்? சர்க்காரியா காலத்தில் நம்ம எல்லோரும் பார்த்தோம். எதற்காகன்னா அந்த பைப்புகள் அந்த கான்ட்ராக்டுகளில் கொள்ளையடித்தது. அதில் ஒரு கான்ட்ராக்ட் ஆஃபீஸர் வந்து தற்கொலை செய்து கொண்டார். இது மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. சர்க்காரியாவில் இது பெரிய விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய பைப்புகள்லாம் அப்படி அப்படியே ரோடு ஓரமாக பல ஆண்டுகள் அப்படியே இருந்தது. ஏழை மக்கள் அங்கே போய் வீடு கட்டக்கூடிய அளவுக்குள்ள அந்த அந்த பைப்புகள்லாம் அப்படியே, அந்த ராட்சச பைப்புகள்லாம் அப்படியே இருந்தது. ஆனால் அந்த வீராணம் திட்டத்தை 2001ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பொழுது மீண்டும் புதுப்பித்த பொழுது வீராணம் திட்டம் வீணான திட்டம் என்று சொன்னார் கருணாநிதி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீராணம் திட்டத்திலிருந்து தான் ஸ்டாலினே தண்ணி குடித்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த திட்டத்தை செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு 40 ஆண்டுகளாக எல்லாரும் பேசி வந்த பொழுது அதை செயல் வடிவம் கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படி ஒவ்வொன்றத்தையும் நாம் ஒரு வாக்குறுதி கொடுக்குறோம்னா அந்த வாக்குறுதிக்கு ஒரு மரியாதை இருக்கணும். இன்றைக்கி கூட அவர் வேற ஒரு விவகாரம் சார்ந்து, அதாவது இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சார்ந்து ஒரு கேள்வி வைக்கப்பட்ட போது அவர் என்ன சொன்னார்னா, இது பாருங்க, மனம் போன போக்கில் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை செயல்படுத்த முடியாமல் இருக்கக்கூடியவன் நான் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இதை செயல்படுத்த முடியும் அப்படின்னு இருந்தால் தான் நான் வாக்குறுதியை கொடுப்பேன். நான் வாக்குறுதியை கொடுத்தால் அதற்கு நான் செயல் வடிவம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு சிறந்த உதாரணம் வந்து அவருடைய ஆட்சி காலத்தில் 2019 20 நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரோனா காலம். அந்த கொரோனா காலத்தில் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாருன்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதாவது வருவாயே கிடையாது, வருவாயே கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரீஸும் மூடிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி நீங்கள் கொண்டு போய் மக்களுக்கு நல்லது செய்வீங்க? ஆனாலும் ஒரு நலத்திட்டம் கூட கைவிடப்படவில்லை. என்ன, அந்த லேப்டாப் மட்டும் நிறுத்தி வச்சாங்க தவிர்த்து மற்றது எதையுமே விடலை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அம்மா உணவகம் தான் அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது மக்களுக்கு, எல்லா தரப்பு மக்களுக்கும், ஏழை மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா தரப்பு மக்களுக்கும் கை கொடுத்தது. எனக்கு அந்த காலகட்டங்களில் இன்னும் பசுமையாக நினைவு இருக்குது. அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள்லாம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதாவது 2 மாதங்கள் 3 மாதங்களுக்கு முன்பணம் கட்டிட்டாங்க, நீங்கள் போய் இலவசமாக வாங்கிக்கிங்க.
3 லட்சம், 4 லட்சம், 10 லட்சம்னு முன்பணம் கட்டிட்டாங்க. கட்டிட்டு அவங்க இலவசமாக மக்கள் சாப்பிடட்டும் அப்படின்ட்டு. எதற்காக இதை சொல்கிறேன்னா, அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி காலமான கொரோனா காலத்திலேயே மக்கள் திட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் பொங்கல் தொகுப்பு வந்து 2500 ரூபாய் கொடுக்க முடிந்தது என்றால் அவரால் அது சாத்தியம். சாத்தியப்படுகின்றதை மட்டும்தான் இந்த ஸ்டாலின் மாதிரி ஒரு ஜமகாலத்தை விரிச்சுட்டு எங்கெங்கேயும் லேகியம் விற்கிற மாதிரி வரவன் போகிறவனுக்கெல்லாம் அப்படி விநியோகம் பண்ணுறது கிடையாது. வாக்குறுதி. வாக்குறுதி என்பது என்ன? நம்முடைய சொல், அதற்கு ஒரு மதிப்பு இருக்கிறது. நம்ம சொன்னா பாருங்க, இந்த உதவானதி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும் நீட் அப்படின்னால குரங்கு மூஞ்சியை வச்சுக்கிட்டு அந்த தேவாங்குக்கு போய் நம்ம கேட்கணும், ஏண்டா தேவாங்கு நீ கொடுத்திய வாக்குறுதி உன்னால் அதை நிறைவேற்ற முடிஞ்சுதா? கழுத்தில் காதில் இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு போய் அடகு வையு, அடகு வைத்ததெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்து 40 நாட்களில் நாங்கள் மூட்டு கொடுப்போம்னு சொன்னியே, உன்னால் அதை செய்ய முடிஞ்சதா? அப்போது கொடுத்த வாக்கு தாலிக்கு தங்கமாக இருக்கட்டும், கொடுத்தோம், அம்மா வந்தார், வாக்குறுதி கொடுத்தார், செய்தார், மறைந்தார். எடப்பாடி அவர்கள் வந்தார், அந்த வாக்குறுதியை தொடர்ந்தார். அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், எதுவாக வேணா இருக்கட்டும், கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு பெருமைக்கு சொந்தக்காரர்கள் அதிமுகவினர். கொடுத்த வாக்குறுதிகள் தங்கள் குடும்ப நலத்திற்காக மட்டுமே பயன்படுத்தி கொண்டது திமுக. அதனால் இது வந்து வீணான திட்டம் என்றோ, இதனால் விரயம் என்றோ, இதனால் கடன் சுமை என்றோ நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிர்வாக திறமை உள்ள ஒருவர் ஒரு வாக்குறுதியை கொடுக்கும் பொழுது அதை கண்டிப்பாக வெற்றிகரமாக செயல்படுத்துவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இருக்க வேண்டாம். அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த வாக்குறுதிகள் முக்கியமாக அனைத்து மக்களுக்கும், அவங்க எந்த தகுதிகளையும் வைக்கல, அனைத்து மக்களுக்கும் இலவச நகர பேருந்து பயணம், ஆண்கள் பெண்கள் பாரபட்சமே கிடையாது. அடுத்து 2000 ரூபாய் மாத ஊக்கத்தொகை பெண்களுக்கு, அனைத்து பெண்களுக்கும், தகுதி வாய்ந்தவர்கள் தகுதி இல்லாதவர்களும் கிடையாது, அனைத்து பெண்களுக்கும் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டித்தரது, அதாவது யார் யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ, சொந்த வீடு இல்லையோ அவர்களுக்கெல்லாம் வீடு கட்டித்தரப்படும். கிராமப்புறங்களாக இருந்தால் அவர்களுக்கு தனி வீடு கட்டித்தரப்படும். நகர்ப்புறமாக இருந்தால் அவர்களுக்கு அந்த அப்பார்ட்மெண்ட், அதில் அவர்களுக்கு குடியிருப்பு, அதில் வந்து அவர்களுக்கு வீடு கட்டித்தரப்படும், வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் தலித் பெண்கள் தனி குடித்தனம் செல்லும் பொழுது, திருமணமாகி தனி குடித்தனம் செல்லும் பொழுது அவர்களுக்கு தனியாக அவர்களுக்கு சிறப்பாக வீடு, காங்கிரீட் வீடு கட்டித்தரப்படும் அப்படின்னு வந்து வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குறுதிகள் எல்லாமே நிறைவேற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த 5 லட்சம் பெண்களுக்கான ஸ்கூட்டி அதுவும் வழங்கப்படவிருக்கிறது. இதை மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.